சங்கநேரி வழக்கு. இதில் தான் ஒரு போர்வெல், நல்ல ஈல்டு, தண்ணி வியாபாரம் பண்ணார். இப்பவும் தண்ணி வியாபாரம் நடக்கும் இந்த இடம்தான்.
3 ஆண்டுகளுக்கு முன்பு ஜியோபிசிக்ஸ் முறையில் கண்டுபிடிச்ச பாயிண்ட் அது.
இன்று இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் இருக்கன்துறை பஞ்சாயத்து. இருக்கன்துறை ஊருக்கு நேர கிழக்க இன்னும் கொஞ்சம் தூரத்தில் கூடங்குளம் அணுமின் நிலைய ப்ராஜெக்ட் இருக்கும்.
இது கோரி.
இதெல்லாம் கோரி, கிழக்க ஃபுல்லாக கோரி தான் இருக்குது. நம்ம ஏறக்குறைய கோரி சரத்தில் தான் இப்போ இருக்கோம். 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துட்டுருக்கு. இது முதல் ஸ்கேன்.
இல்லை, பாப்பா, நம்ம எதில் ஒரு இடத்துல போடுவோம். நம்ம ஒன்றும் இப்போ ஒரு இடத்துல ஒதுக்கி போடணும், அவ்வளோதான். நம்ம இந்த சைடு தான் போடணும். நம்ம வச்சிருக்கேன். ம்.
இது ரெண்டாவது ஸ்கேனு, 300 மீட்டர் ஆழம். இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், வெறும் 50 அடியிலேருந்து 100 அடிக்குள்ளே. ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கல. முதல் ஸ்கேன்லேயே ரெண்டு இடம் அடையாளம். வடக்குள்ள பாயிண்ட்டு 60 டு 80 அடிக்குள்ளே தண்ணி வரும். தெற்கு அடையாளம் வச்ச பாயிண்ட்டு 80 அடியிலேருந்து 100 அடிக்குள்ளே தண்ணி வரும். ஸோ தெற்கு உள்ள அடையாளத்தில் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு.